அரங்கேறிய கவின் செல்வ கணேசின் ஆணவ படுகொலையை கண்டித்து கோவை மாவட்டத்தில் கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் வேல்முருகன் அவர்கள் தலைமையில் இப்போது ஆர்ப்பாட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆர்ப்பாட்டத்திலே ஈரோடு மாவட்டத்தைச் சேர்ந்த மாவட்ட தலைவர் ரவிக்குமார், மாவட்ட தலைவர் பழனி, மாவட்ட பொறுப்பாளர் சேதுபதி, மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சேகர்
இப்படி குறுக்க வர்றவங்க தொடர்ந்து அப்படி போக சொல்லுங்க ஐயா.
ஆகியோர்களுக்கும், திருப்பூர் மாவட்டத்தை சேர்ந்த மாவட்ட பொறுப்பாளர் பாலமுருகன் அவர்களுக்கும், அடுத்தபடியாக கோவை மாவட்டத்தை சேர்ந்த சின்னசாமி அவர்களுக்கும் சுபாஜிராய் அவர்களுக்கும் கோவை மாவட்ட பொறுப்பாளர்கள் உங்கள் அத்தனை பேருக்கும் எனது முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது கவின் அப்படிங்கிற மின் பொறியாளர், அதாவது எப்படின்னா பிஇ படிச்ச ஒரு சாப்ட்வேர் இன்ஜினியர் அவரு. அந்த சாப்ட்வேர் இன்ஜினியர் இங்க படிச்ச ஒரு பையனை சித்த மருத்துவம் படித்த ஒரு பெண் காதலிக்கிறாங்க. ரெண்டு பேர் காதலிக்கிறாங்க, அவ்வளவுதான் இதுல நடந்த சம்பவங்கிறது. காதல் என்பது ஹார்மோன் மாற்றத்தினால, உடல்ல ஏற்படக்கூடிய ஹார்மோன் மாற்றத்தினால ஒரு பருவ வயதை அடைந்தவுடன் ஒரு ஆணுக்கும் ஒரு பெண்ணுக்கும் இயற்கையா தோன்றக்கூடிய உணர்வு தான் காதல் என்பது. அப்படி கவினுக்கும் சுபாஷினிக்கும் உண்டான அந்த காதல் உறவானது சாதியின் வெறியின் பிடியினால் இன்று கவின் அவர்கள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால் இதை நாம் என்னவென்று சொல்வது? இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலே பிரிவு 19 பிரிவு 21 என்ன சொல்கிறது என்றால், திருமண வயது அடைந்த ஆணும் பெண்ணும் முழு சம்மதத்துடன் அவர்கள் திருமணம் செய்ய விரும்பினால் அதற்கு இங்கு எதுவும் தடையாக இருக்க முடியாது என்று இந்திய அரசியலமைப்பு சட்டம் அதை வலியுறுத்தி இருக்கிறது. அப்படி இருக்கும் போது இந்திய அரசியலமைப்பு சட்டம் பிரிவு 21 திருமண வாழ்வு என்பது ஒரு மனிதனுடைய அடிப்படை வாழ்வியல் என்று அரசியலமைப்பு சட்டம் இங்கே வலியுறுத்தி சொல்கிறது. மதத்தின் பெயரிலோ சாதியின் பெயரிலோ குடும்பத்தின் கௌரவம் என்ற பெயரிலோ ஒரு வயது வந்த ஆணின் பெண்ணினுடைய திருமணத்தை தடுக்கும் வகையிலே இந்திய அரசியலமைப்பில் எந்த சட்டமும் எந்த நடைமுறையும் எந்த தடுப்பு ஏற்பாடும் இல்லை என இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்பது தெளிவாக எடுத்துரைக்கிறது. அப்படி இருக்கும் சூழலில் இயற்கையாக இயற்கையாக பருவ வயதை அடைந்த ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் தோன்றக்கூடிய காதல் உணர்வால் உந்தப்பட்டு கவினும் சுபாசினியும் காதல் வயப்படுகிறார்கள். அப்படி காதல் வயப்பட்டவர்களை சாதியின் காரணம் காட்டி, சாதியின் அந்தஸ்தை காரணம் காட்டி ஆணவ படுகொலை செய்திருக்கிறார்கள் என்றால் இதை எவ்வளவு மிருகத்தனமான காட்டுமிராண்டித்தனமான செயல் என்பதை நாம் இங்கே உணர வேண்டும். இன்னும் குறிப்பா சொல்லணும்னா 2003ல கண்ணகி முருகேசனுடைய ஆணவ கொலை நடந்தது. அந்த ஆணவ கொலை மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை தமிழகத்திலே உருவாக்கியது. கண்ணகி முருகேசன் எப்படி கொலை செய்யப்பட்டார்கள் என்றத முதல்ல இங்க நாம புரிஞ்சுக்கிறோம். கண்ணகி முருகேசன், கண்ணகி வன்னியர் சமூகத்தை சார்ந்தவர், முருகேசன் பறையர் சமூகத்தை சார்ந்தவர். விருதாச்சலம் பக்கத்துல இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் காதல் திருமணம் செய்து கொண்டு அவர்கள் வாழ்கிற சூழ்நிலை முருகேசனுடைய சகோதரனை மிரட்டி அந்த தம்பதியர்கள் எங்கே இருக்கிறார்கள் என்று தேடி கண்டுபிடித்து அவரை அழைத்து வந்து ஊரிலே ஊர்கூட்டம் போட்டு சாதி இந்துக்கள் சேருகிற சூறையாடி ஒட்டுமொத்த சாதி ஆணவ மனம் கொண்ட சாதி இந்துக்கள் எல்லாம் ஒன்று கூடி முருகேசனையும் கண்ணகியையும் கட்டி போட்டு விஷத்தை வாயிலே ஊட்டுகிறார்கள். அவர்கள் அந்த விஷத்தை குடிக்க மறுத்த போது காதிலும் மூக்கிலும் விஷத்தை ஊட்டி துடி துடிக்க அவர்களை ஊரார் பார்க்க ஒரு கட்ட பஞ்சாயத்து செய்து அதன் முன்னிலையில் அவர்கள் படுகொலை செய்யப்படுகிறார்கள். இது நடந்த 2003ல. அடுத்தது தர்மபுரி இளவரசன் திவ்யா என்ற பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த ஒரு பெண்ணை இளவரசன் என்ற பட்டியல் சமூகத்தை சேர்ந்த ஒருவர் காதலிக்கிறார். அவர் காதல் திருமணம் செய்து கொள்கிறார். அவர்கள் திருமணம் செய்து கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற சூழலிலே அவர்களை காவல்துறை உதவியோடு அவர்களை பிரித்து திவ்யாவை அழைத்து செல்கிறார்கள். அதன் பிறகு என்ன நடந்தது என்று எல்லாருக்குமே தெரியும். இளவரசன் தண்டவாளத்திலே தற்கொலை செய்து கொண்டதாக காவல்துறை சித்தரித்து இங்கே சில நாடகங்கள் ஆடியது. இங்கே பல்வேறு இயக்கங்கள் போராட்டத்தின் வாயிலாக தான் இளவரசன் படுகொலை செய்யப்பட்டது இங்கே உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இன்று வழக்கு நடைமுறையில் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த படுகொலைகள் நடந்த போது தர்மபுரியிலே 3 சேரிகள் சூறையாடப்பட்டன, 3 சேரிகள் கொளுத்தப்பட்டன, 3 சேரிகள் அடித்து நொறுக்கப்பட்டன. இதை அத்தனையும் செய்தது ஒரு அரசியல் பின்புலம் கொண்ட ஒரு சாதிய இயக்கம் என்பதை நாம் அனைவரும் அறிவோம். அப்படி இருக்கும் போது சாதியின் பெயரால் கட்டமைத்திருக்கக்கூடிய சாதி சங்கங்கள் இங்கே சாதிய வன்முறைகளை தூண்டிவிடும் வகையிலே ஆணவ கொலைகளை செய்து வந்திருக்கும் போது இங்கே திராவிட அரசு என்று சொல்லக்கூடிய, பெரியாருடைய வாரிசு என்று சொல்லக்கூடிய இந்த அரசுகள் இந்த ஆணவ கொலையை தடுப்பதற்காக தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்று இளவரசன் படுகொலை செய்யப்பட்ட அன்றே அனைத்து முற்போக்கு இயக்கங்களும் குரல் எழுப்பின. ஆனால் திரு ஸ்டாலின் அவர்கள் SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டம் இருக்கிறது, இதற்கென்று ஆணவ படுகொலைக்கென்று தனி சட்டம் வேண்டாம் என்று கருத்து தெரிவிக்கிறார். இப்ப நான் கேட்கிறேன், இரண்டு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சேர்ந்த இருவர், ஒரு ஆணும் பெண்ணும் காதலிக்கிறார்கள். அங்கே சாதி மறுப்பு திருமணம் அவர்கள் செய்து கொண்ட பிறகு சாதியின் பெயரால் அவர்கள் ஆணவ படுகொலை செய்யப்பட்டால் அவர்கள் மீது SC ST வன்கொடுமை தடுப்பு சட்டத்துக்கு வழக்கு பதிய முடியுமா? அதே நேரத்தில் பட்டியல் சாதி என்று சொல்லக்கூடிய சமூகங்களுக்கு இடையே ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் காதல் திருமணம் செய்து வாழ்கின்ற சூழலிலே அவர்கள் ஆணவ படுகொலை செய்யப்பட்டால் அந்த கொலை வழக்கை வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்படுமா? இப்படி இருக்கும் போது ஆணவ கொலை என்று தனியாக சட்டம் இயற்ற வேண்டும் என்று பல்வேறு முற்போக்கு இயக்கங்களும் தொடர்ந்து போராடி கொண்டிருக்க வேளையிலே ஆணவ கொலைக்கு என்று தனி சட்டம் வேண்டாம், SC ST Prevent Act போதுமானது என்று முதலமைச்சர் சொல்கிறார் என்றால் இது எவ்வளவு பிற்போக்கான பார்வை என்று நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஒரு ஆண் படுகொலை செய்யப்பட்டால் சாதிய வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் கணவனை இழந்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த அந்த பெண்ணிற்கு வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழங்கக்கூடிய நிவாரண தொகை என்பது மறுக்கப்படுகிறது. இது சங்கர் கௌசல்யா வழக்கிலே உதாரணமாக நாம் எடுத்துக்கொள்ள முடியும். அதே போன்று பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த ஒரு ஆண் படுகொலை செய்யப்பட்டால் வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே வழக்கு பதிவு செய்வது இல்லை, அது திருநாடு என்று சொல்லக்கூடிய கொலை வழக்காக பதிவு செய்யப்படுகிறது. ஆனால் இந்த காதல் திருமணத்தை செய்து கொண்ட அந்த தம்பதியினர் கணவனை இழந்த பிறகு தன் வாழ்வையை தகவமைத்துக் கொள்வதற்கு எந்த வாய்ப்பும் அற்று தவித்துக் கொண்டு இருக்கிறார்கள். என்ன காரணம் என்றால் SC வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டால் அந்த வழக்கை எடுத்து நடத்துவதற்கு ஸ்பெஷல் பிராசிக்யூட்டர் என்று சொல்லக்கூடிய அரசு துறை வழக்கறிஞரை அரசாங்கம் நியமித்து வழங்குகிறது. ஆனால் ஒரு பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்த சாதிய ஆணவ கொலைக்கு அரங்கேறினால் 302 என்ற சட்டப்பிரிவின் கீழே கொலை வழக்காக பதிவு செய்த போது அந்த வழக்கை தொடர்ந்து நடத்தக்கூடிய வாய்ப்பு அந்த குடும்பத்தை சார்ந்த பெற்றோருக்கோ அல்லது இருக்கிறது. SC வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலே ஒரு வழக்கு பதிவு செய்யப்பட்டால் 6 மாதத்துக்குள்ளே குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய வேண்டும். ஒரு வருடத்துக்குள்ளே அந்த வழக்கை முடிவுக்கு வர வேண்டும். ஆனால் 302 என்று சொல்லக்கூடிய கொலை வழக்காக பதிவு செய்யப்பட்ட வழக்குகள் ஆணவ கொலையாக இருந்த போதிலும் 10 ஆண்டுகளை கடந்து அந்த வழக்குகள் நடைபெற்றுக் கொண்டு இருக்கின்றன. அந்த வழக்குகளை திறம்பட நடத்துவதற்காக தனியார் வக்கீல்களை வைத்து அந்த பெற்றோரும் அந்த கணவனை இழந்த பெண்மணியும் போராட வேண்டிய சூழல் இங்கே இருக்கிறது. ஆகையால் ஆணவ படுகொலை நடந்து கொண்டு இருக்கிறது. இதை தடுக்கின்ற வகையிலே, ஆணவ கொலைக்கு தடுக்கும் வகையிலே சிறப்பு சட்டத்தை தமிழக அரசு உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் என்று பகுஜன் சமாஜ் கட்சியின் வாயிலாக, இந்த கூட்டத்தின் வாயிலாக நாங்கள் வலியுறுத்தி கேட்டுக் கொள்கிறோம்.
பகுஜன் சமாஜ் கட்சியின் சார்பாக நெல்லையிலே நடந்த இந்த சாதிய படுகொலையை எதிர்த்து பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் டாக்டர் சி ஆனந்தன் அவர்களின் வழிகாட்டுதல்படி தலைமையேற்று நடத்தி கொண்டிருக்கின்ற கோவை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் ஒருங்கிணைந்த ஒருங்கிணைப்பாளர் ஐயா வேல்முருகன் ஐயா அவர்களுக்கும் சட்ட பொறுப்பாளர்களுக்கும் ஈரோடு மற்றும் அனைத்து மாவட்டங்களிலும் இருக்கிற அனைத்து பொறுப்பாளர்களுக்கும் மேற்கு மண்டலத்தின் சார்பாக எனது ஜெய்பீம் கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். சாதி ஆணவ படுகொலை பொறுத்தமட்டு
எதுவும் கேட்குதா தம்பி? அப்புறம் எதுக்கு?
தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, தமிழக அரசு, சாதி வெறி படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. சாதி வெறி படுகொலையை தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து, தடுத்து நிறுத்து. மென்பொறியாளர் கவின் படுகொலைக்கு
மென் பொறியாளர் படுகொலைக்கு
தூண்டுதல் பின்னால் இருக்கும் சமூக விரோதிகளை, கவின் படுகொலை தூண்டுதலாக
படுகொலை தூண்டுதலாக
பின்னால் இருக்கும் சமூக விரோதிகளை கைது செய், கைது செய், வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, காவல்துறைக்கு வெட்கக்கேடு, காவல்துறை அதிகாரி வீட்டில் கொலையாளி உருவாவதா?
பின்னால் இருக்கும் சமூக விரோதிகளை கைது செய், கைது செய். வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. காவல்துறைக்கு வெட்கக்கேடு. கொலையாளி உருவாவதா?
காவல்துறை அதிகாரி வீட்டில் கொலையாளி உருவாவதா?
காவல்துறை அதிகாரி வீட்டில் கொலையாளி உருவாவதா?
கண்ணியமிகு காவல்துறை வெட்கக்கேடு, வெட்கக்கேடு, தொடருதே, தொடருதே, சாதி வெறி படுகொலை, தொடருதே, தொடருதே, பாதுகாப்பில்லை, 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 பட்டியல் சமூகத்தில் பாதுகாப்பில்லை, சமூக நீதி என்று சொல்லி, வாக்களித்த மக்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. தொடருதே, தொடருதே. சாதி வெறி படுகொலை தொடருதே, தொடருதே. பாதுகாப்பில்லை, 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 பாதுகாப்பில்லை. பட்டியல் சமூகத்துக்கு பாதுகாப்பில்லை. சமூக நீதி என்று சொல்லி வாக்களித்த மக்களுக்கு பாதுகாப்பில்லை, பாதுகாப்பில்லை.
சமுதாய அந்த அவலத்திற்கு கடுமையான சட்டம் கொண்டு, சமூக விரோதி அடக்கிடு, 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 சாதி வெறி படுகொலை செய்யும், சமூக விரோதி அடக்கிடு, தமிழ்நாடு தொழில்துறையில் முதலிடம், தமிழ்நாடு தொழில்துறையில் முதலிடம், சாதி வெறி படுகொலையில் எவ்விடம்?
சமுதாய என்ற அவலத்திற்கு கடுமையான சட்டம் கொண்டு சமூக உறவை அடைக்கிடு, அடைக்கிடு, அடைக்கிடு. சாதி வெறி படுகொலை செய்யும் சமூக விரோதிகள் அடைக்கிடு. தமிழ்நாடு தொழில்துறையில் முதலிடம், தமிழ்நாடு தொழில்துறையில் முதலிடம். ஜாதி வரியில் தமிழ்நாடு எவ்விடம்?
சாதி வெறி படுகொலையில் எவ்விடம்?
ஜாதி வரியில் எவ்விடம்?
பதில் சொல், பதில் சொல், தமிழக அரசே பதில் சொல்.
பதில் சொல், பதில் சொல். தமிழக அரசே பதில் சொல்.
சாதி வெறி படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சாதி வெறி படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்று.
ஜாதி வெறி படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்று, சட்டம் இயற்று, சட்டம் இயற்று. ஜாதி வெறிக்கு எதிராக சட்டம் இயற்று.
இதைத்தான் சொல்கிறோம், பகுஜன் நாங்கள் சொல்கிறோம், இதைத்தான் சொல்கிறோம், பகுஜன் நாங்கள் சொல்கிறோம்.
இதைத்தான் சொல்கிறோம். பகுஜன் நாங்கள் சொல்கிறோம். இதைத்தான் சொல்கிறோம். பகுஜன் நாங்கள் சொல்கிறோம்.
ஜெய் பீம்.
அடுத்தபடியாக
நண்பர்களுக்கும் இயக்க நண்பர்களுக்கும் அனைவருக்கும் இங்கே கலந்து கொண்ட அனைவரும் காவல்துறை நன்றி அவர்கள் துறை சார்ந்தவர்களுக்கும் அனைவருக்கும் நன்றி செலுத்தி கூட்டத்தை முடித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். ஜெய் பீம், ஜெய் பீம்.